Hello friends, welcome to Banu's kitchen recipes.
இன்றைக்கி நம்ம பருப்பே இல்லாத மணக்க மணக்க இட்லி சாம்பார் செய்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த சாம்பார் ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் மீடியம் சைஸ் வெங்காயம் 4 எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 4 ஆட் பண்ணிக்கோங்க. 3 பல்லு பூண்டு. வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் 5 விசில் வைங்க. 5 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரை திறங்க. ப்ரெஷர் குக்கரில் இருக்கிற தண்ணியை வடிகாட்டிக்கோங்க. வெந்த வெங்காய தக்காளியை நான் மத்து வச்சு கடையிறேன். உங்கள்கிட்ட மேஷர் இருந்தால் மேஷரை வச்சு மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க.
வடிகாட்டின தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க ப்ரெஷர் குக்கரில்.
இது இப்படியே இருக்கட்டும். வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், ரெண்டும் பொரிஞ்ச பிறகு ஒரு காய்ந்த மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 10 சேர்த்து வதக்குங்க. லைட்டாக வதங்கின பிறகு நம்ம மேஷ் பண்ணதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு, சாம்பார் பொடி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். கடலை மாவு 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருங்க ஒரு நிமிஷம்.
சாம்பாரை 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
சாம்பார் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும்னா விட்டுடுங்க. இல்லைன்னா தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மணக்க மணக்க பருப்பே இல்லாத இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் பருப்பு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இனிமேல் நம்ம இட்லி சாம்பார் பருப்பே இல்லாமல் செய்யலாம். இட்லி தோசைக்கெல்லாம் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.